வணக்கம். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மக்கள் குறைதீர்க்கும் நாளான இன்று புகார் கொடுக்க ஆம்புலன்சில் வந்த நபரால் பரபரப்பு. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் வேலம்பாளையம் கிராமம் மணக்காடு பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணி என்பவர் தனது மனைவி, மகன் நேதாஜி மற்றும் இரு மகள்களுடன் திருப்பூர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தார். மனுவில் எனது மகன் நேதாஜி பக்கத்து வீட்டு தங்கராஜ் மனைவி சாந்தியிடம் பேசி வருவதாக கூறி தங்கராஜ் மற்றும் எட்டு நபர்கள் கடந்த ஒன்பதாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு எனது மகன் நேதாஜியை மண்வெட்டியால் தாக்கியும், பல்லை உடைத்து புடுங்கி, முழங்கால் முட்டியை உடைத்து, சிறுநீரகத்தை சேதப்படுத்தி தாக்கியுள்ளனர். தாக்கியவர்கள் மீது குன்னத்தூர் காவல் நிலையத்தில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்தும், அரசியல் செல்வாக்கும் பண பலமும் உள்ளதால் இன்னும் குற்றவாளிகளை கைது செய்யவில்லை எனக் கூறி குற்றவாளிகள் மீது உடனடியாக சட்டரீதியாக நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று மக்கள் குறைதீர்க்கும் நாளில் மனு அளித்தனர்.
போன மாதம் ஒன்பதாம் தேதிங்க சார், எங்கள் வீட்லேயே வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து தம்பி வந்து சரமாரியாக தாக்கியிருக்கிறாங்க. மம்முட்டி குச்சி, க கடப்பாரை இதெல்லாம் வச்சு அடித்து, கால் உடச்சி, பல்லெல்லாம் உடச்சி, எல்லாத்தையுமே வந்து உடச்சி, நாங்கள் வந்து ரொம்ப எங்கள் அப்பா எங்கள் அப்பா மட்டும்தான் வீட்டில் இருந்திருக்காரு. அவங்க முன்னாடியே வந்து அவர் மிரட்டி, நீங்கள் வந்து யாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மிரட்டி ஃபோனெல்லாம் வாங்கி வச்சுட்டு அவர் அவனை போட்டு அடித்து, காலை உடச்சி, பல்லை உடச்சி, உடம்பு ஃபுல்லாக வந்து அடித்து, அதிகமான கிரியேட்டின் அதிகமாகி உப்பு சத்து வெளியேறி வெளியேறி கிட்னி ஃபங்க்ஷன் ஆகாமல் போயிடுச்சுங்க சார். மறுபடியும் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து எங்களுக்கு தகவல் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் அக்கா வெளியூரில் வந்து கல்யாணம் ஆகி செட்டில் ஆகிருக்கிறோம். இந்த தகவல் கிடச்சி வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு நாங்கள் வந்து கேஎம்சி ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் பெருந்துறையில் போய் அட்மிட் ஆகி ஸ்கேனெல்லாம் எடுத்து பார்த்ததுக்கப்புறம் அங்கே இருக்கிற டாக்டர் வந்து இது ரொம்ப கிரிட்டிக்கல், நீங்கள் வந்து சாண்டோரியம் போய் கேஸ் ஃபைல் பண்ணிவிட்டு வேறு வந்து ட்ரீட்மெண்ட் எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து நாங்கள் சாண்டோரியம் போய் அட்மிட் ஆகிட்டோம். அங்கே வந்து சிகிச்சை கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தங்காட்டி ரொம்ப வந்து உடம்பெல்லாம் வீங்கி அதிகமாக கிரியேட்டின் வெளியேறினங்காட்டி எங்கள் கூட்டிகிட்டு வரல. ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும்போது காய்ச்சல் அதிகமாகிடுச்சு. ரொம்ப கிரிட்டிக்கல்னு சொன்னதுக்கப்புறம் நாங்கள் வந்து கேர் டுவெண்ட்டி ஃபோர் ஈரோடு ப்ரைவேட்டாக போய் பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஆறு ஏழு லட்சம் செலவு பண்ணி ஐசியூவில் பதினஞ்சு நாள் அட்மிட் ஆகிருந்தான். அவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்து இப்போ தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். ஆனால் இருந்தும் இப்போ வந்து ஒம்பது பேர் சேர்ந்து அடிச்சிருக்காங்க. இவங்க மேலே வந்து குன்னத்தூர் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எந்த ஆக்ஷனுமே எடுக்கல, இன்னும் அவங்கள கைது செய்யவே இல்லை. அது பக்கத்து வீட்டுக்காரங்க ரெண்டு பேர் தான் வந்து இவங்க கூட சின்ன சின்ன முன்விரோதம், சின்ன சின்ன சண்டைகள் காரணமாக வந்து அடிச்சிருக்காங்க.
யார் அடிச்சாங்க? எதுக்காக அடிச்சாங்க?
அவங்க ரெண்டு பேர் வந்து எங்கள் ரிலேஷனே தான் அப்படின்னு ஆறு பேர்த்த கூட்டிகிட்டு வந்து ஒரு ஒம்பது பேராக சேர்ந்து அடிச்சிருக்காங்க.
பேர் எதுக்கு அடிச்சாங்க?
சின்ன சின்ன சண்டைங்க சார் பக்கத்து வீட்டில்.
பேர்?
அவங்க பேர் குமார் அப்படிங்கிற தங்கராஜ், ரமேஷ் அப்படிங்கிற தேவராஜ். இவங்க ரெண்டு பேரும் எங்கள் ரிலேஷனே ஆறு பேர் பங்காளி தான் வராங்க. அவங்க ஆறு பேர்த்த நீங்கள் வாங்க, உங்கள் பையனை நீங்களே வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லி மாதிரி கூட்டிகிட்டு வந்து அவங்களே ஒம்பது பேர் சேர்ந்து இந்த மாதிரி சரமாரியாக அடிச்சிருக்கிறாங்க.
காவல்துறையில வழக்கு எடுத்தாங்களா?
வழக்கு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து வேறு எந்த ஆக்ஷனுமே எடுக்கலீங்க.